நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அணிமாறும் நிதிஷ்குமார் ஆட்சி அமைப்பதில் சிக்கல். என்னப்பா நீ தான் மதியம் சொல்லியிருந்த மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராகின்றார், நேருடைய சாதனையை சமன் செய்கின்றார், நீ தானே சொன்ன. ஆமா, நான் தான் சொன்னேன். சுதந்திர இந்தியாவில் தொடர்ச்சியாக மூன்று முறை பிரதமர் ஆனவர் நேரு மட்டும்தான். அது கூட அது இந்திரா காங்கிரஸ் என்று தெரிந்து கொள்ளாம இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, அதாவது சுதந்திரத்துக்காக போராடின காங்கிரஸ் என்று நினைச்சுக்கிட்டு மக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சி தானே ஆங்கிலேயங்கிட்ட இருந்து சுதந்திரத்தை பெற்று தந்தது என்று நினப்புல தொடர்ச்சியாக காந்தி உடனே இருந்தாரு, சுதந்திரத்துக்காக போராடினாரு. அதனால நேரு மாதிரி ஒரு மனுஷன் கிடையாது கிடையாது, நாட்டுக்காக உழைச்சது இங்கிலீஷ்காரன் காலத்திலையும் சரி சுதந்திரம் அடைந்த பிறகும் சரி என்று சொல்லிவிட்டு நேரு மீது பற்று கொண்டு தொடர்ச்சியாக நேருக்காக வாக்களிச்சாங்க. ஆனா அதற்கு பிறகு யாரும் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா மூன்று முறை பிரதமராக வரவே இல்லை. இரும்பு மனுஷி என்று சொல்லப்பட்ட இந்திரா காந்தி அவர்கள் கூட தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பிரதமராக வரல. அந்த சாதனையை மோடி அவர்கள் முறியடிக்க போறாரு, இப்போதைக்கு சமன் செய்து விட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தது உண்மைதான். ஆனால் அரசியல் களம் என்பது நொடிக்கு நொடி மாறக்கூடியது இல்லையா? அதனால இப்போது வந்திருக்கின்ற செய்தி என்ன என்பதை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்துக்கணுமா இல்லையா? அதை சொல்லதான் வந்திருக்கிறேன். ஆனா இன்னைக்கு தேர்தல் ரிசல்ட் வெளியானாலும் வெளியாச்சு சாமி, ஏகப்பட்ட ட்விஸ்டுகளும் ஏகப்பட்ட திருப்பங்களும் நிறைந்ததாய் போச்சு இன்னைக்கு நாள். அதை பற்றி தான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போறேன். அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்போதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு புள்ளி நாலு சதவீத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை. நான் என்னன்னு சொல்றதுங்க. சரி, மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுக நாற்பது இடங்களை கைப்பற்றி இருக்குது கூட்டணியுடன். இந்த தோல்வியை அவரால் ஜீர்ணிச்சு கொள்ளவே முடியல. அதனால அவருடைய எக்ஸ் பக்கத்துல வந்து தன்னுடைய மன குமுறலை வந்து பாத்தீங்கன்னா கொட்டி தீர்த்திருக்காரு. என்னன்னு கொட்டி தீர்த்திருக்காரு தெரியுமா? கட்டமைப்பு இல்லாத கட்சி கட்டமைப்பு உள்ள கட்சியுடன் வந்து பாத்தீங்கன்னா இணக்கமா போயிருக்கணும். உன்னால நான் கட்டேன், என்னால நீ கட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் புலம்பு விதமாக இன்னைக்கு திமுக நாற்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்குது. இன்னைக்காவது கள நிலவரத்தை மனசுல வச்சுக்கிட்டு இனிமே அரசியல் செய்ய பாருங்க. நாமெல்லாம் கடந்த காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா உண்மை எடுத்து சொன்னோம். ஆனா பாஜகவில் பல பேர் வார் ரூம் வச்சுக்கிட்டு கள நிலவரத்தை சொல்றவனை கண்டபடி திட்டிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு யாருமே ஜெயிக்கலையே, என்ன பண்ண போறீங்க? இப்போ கொஞ்சம் ஒரிசாவும் கர்நாடகாவும் அதுக்கப்புறம் தெலுங்கானாவும் பாஜகவுக்கு கை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணிருப்பீங்க? ஆட்சி அமைப்பதுல பெரிய சிக்கலா போயிட்டு இருக்கும். அதனால மோடி அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், மூன்றாவது முறையாக நாடு வளர்ச்சியை நோக்கி போகணும். இப்ப கண்டிருக்கின்ற வளர்ச்சி எங்கும் தடைபடக்கூடாது என்று நினைச்சிருந்தீங்கன்னா, மோடி பிரதமராக வேண்டும் என்று நீங்க உள்ளத்துள்ள நினைச்சிருந்தீங்கன்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோ முரண்பாடு எல்லாவற்றையும் தூக்கி தூர வைத்து விட்டு அதிமுக வந்து பாத்தீங்கன்னா கூட்டணியில் இருந்திருப்பீங்க.
இந்த தேர்தல் யாருக்கான தேர்தல்? இது பாஜகவுக்கான தேர்தல், மோடிக்கான தேர்தல். இது நமக்கான தேர்தல் என்று நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பெரியவரா இல்ல நான் பெரியவனா நீங்க சண்டை போட்டிருப்பீங்களா? நாம வெற்றி பெற வேண்டும் என்றால் நமக்குள்ள இருக்கின்ற ஈகோலாம் நாம தானே தொலைச்சிருக்கணும், நாம தானே விட்டு கொடுத்து வந்திருக்கணும். ஒரு கூட்டணிக்குள்ள பயணிப்பது என்பது ரொம்ப சிக்கலான விஷயம். திமுகவில் பதிமூணு கட்சிகள் இருக்குது. அந்த பதிமூணு கட்சிகளும் திமுகவுக்கு எதிராக வாய் திறக்குதா? திமுக செய்யாத தப்பா? திமுக ஆட்சியில் நடக்காத அவலங்களா? ஆனா இந்த கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருந்தா, தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்தா, இன்னைக்கு சட்டம் ஒழுங்கா இருந்தாலும் சரி, கொலைகளா இருந்தாலும் சரி, அதே மாதிரி போதைப் பொருளா இருந்தாலும் சரி, பாலியல் வன்முறைகளா இருந்தாலும் சரி, அதே மாதிரி போலீஸ் கஸ்டடி மரணங்களா இருந்தாலும் சரி, ஏகப்பட்டவை நடக்கிறது. ஆனா எந்த கட்சியாவது திமுக கூட்டணியில இருந்து வாய் திறந்திருக்குதா? திமுக எதிராக வந்து பேசியிருக்குதா? தலித்துகளுக்காகவே நான் அரசியல் செய்கின்றேன் என்று சொல்லுகின்ற நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் தலித்துகளுக்கு எதிராக நடக்கின்ற வன்முறைகளுக்கு எதிராக திமுக இடத்துல கோரிக்கை வைக்கிறாரா? போராட்டம் நடத்துறாரா? இல்ல தினந்தோறும் ஒரு அறிக்கை விட்டு நீ யார் தெரியுமா நான் யார் தெரியுமா என்று மல்லு கட்டுறாரா? அவங்க இலக்கு மோடியை வீழ்த்தணும், அவங்க இலக்கு காங்கிரஸை கொண்டு வரணும் ஆட்சிக்கு. அதுதானே அவங்களுக்கு வந்து பிரதானமா இருந்தது. தமிழ்நாட்டு மக்களை எந்த விஷயம் பலி கொண்டாலும் பரவாயில்ல, நாம வந்து பாத்தீங்கன்னா மோடி இடத்துல பலியாயிடக்கூடாது. அதற்காக திமுக கூட்டணியில இருந்தாங்க. அதே மாதிரி திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய கூட்டணி அமைந்து விடக் கூடாது என்பதுல குறியா இருந்து அந்த கூட்டணிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடன் அதிமுக நெருக்கமா இருப்பதையே பிரிச்சு விட்டு போனாங்க. தாங்க மட்டும் நெருக்கமா இல்ல, அடுத்தவன் நெருக்கமா இருந்ததையும் கெடுத்தாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம் நமக்கான தேர்தல் என்று நினைக்காம உன்னால நான் கட்டேன் என்னால நீ கட்டேன் என்ற பழமொழிக்கு ஏத்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கடுமையான விமர்சனம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒத்த தொகுதி இல்லை. அதிமுக வரலாற்றுல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த தேர்தலையும் சரி ஒரே ஒரு தொகுதி கூட வெற்றி பெறாத சூழ்நிலை எப்போதுமே இருந்தது இல்லையா? ஆனா அதிமுக வரலாற்றுல முதல் முறையாக ஒரு தொகுதி கூட வெற்றி பெறாத சூழ்நிலை இன்னைக்கு மட்டும்தானா. பாஜகவுக்கு இழப்பதுக்கு ஒண்ணும் கிடையாதான், ஆனா அதிமுகவுக்கு ஏகப்பட்டது இழப்பதற்கு இருக்கிறது. சரிங்க, அதிமுக தோல்விக்கு என்ன காரணம்? இந்த தோல்விக்கு பிறகு அதிமுக பெரிய மாற்றம் வருமா? இதெல்லாம் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி வீடியோவில பார்க்கலாம். இதெல்லாம் மாரிதாஸ் அவருடைய ஆதங்கத்தை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வரேங்க. மாரிதாஸை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக ஒரே கூட்டணியில் இருந்திருக்கணும். அப்பதான் திமுக எதிராக ஓரளவுக்கு பலமா நம்ம வந்து களத்துல நின்று இருக்க முடியும். திமுகவுக்கு கூட்டணி கட்சிகள் மட்டும் பலம் கிடையாது, அதிகாரம் இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, காவல்துறை இருக்குது, கையில பணம் இருக்கிறது. சோ இப்படி திமுக பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட கட்டமைப்புகளை வச்சிருக்குது. இப்படி கட்டமைப்பு வச்சிருக்கக்கூடிய கட்சி எதிர்கொள்ள வேண்டும் என்றால் கூட்டணியாவது கொஞ்சம் பலமா இருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு வந்துட்டு உன்னால நான் கட்டேன் என்னால நீ கட்ட மாதிரி யாருமே ஜெயிக்கலையா?
இவங்க ஜெயிச்சா மக்களுக்கு நல்லது செய்வாங்க என்று எதிர்பார்த்த மக்களுடைய நினைப்பு நிறைவேறலையப்பா. நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களவா வெற்றி பெற்றிருக்க வேணும். இப்ப அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற்றிருக்க வேண்டுமா இல்லையா? அதே மாதிரி பல நல்ல நல்ல வேட்பாளர்கள்லாம் பாஜக மூலமாக இந்த அரசியல் களத்துல இறக்கி விடப்பட்டாங்க. ஆனா அவங்கெல்லாம் இன்னைக்கு தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதுக்கெல்லாம் யார் காரணம்? யாருடைய ஈகோ காரணம்? அதனால அரசியல் களத்துல நீண்ட நாள் பயணித்து பல வெற்றிகளை பார்த்து கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சிக்கிட்ட நம்ம இறங்கி போனோமா இல்லையா? அகில இந்திய தலைமையானது அதிமுக கிட்ட சண்டை வேணான்னு சச்சூர் வேணாயா சாமி, அதிமுக கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கமா இருங்கய்யா சாமி. அதுலயும் நீங்க சண்டை போட்டு பிரிஞ்ச பிறகு கூட அதிமுக கூட்டணிக்கு வரும் என்பதற்காகவே வந்து பாஜகவினர் எந்த விதத்திலும் வந்து எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவையோ விமர்சிக்கவே இல்லை. ஆனா அண்ணாமலை என்ற ஒரு ஃபேக்டரை மட்டும் வச்சு அதிமுக காரங்க கடைசி வரைக்கும் கூட்டணியை முறிச்சிட்டாங்க. அதனால நம்ம மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஆதங்கப்படுறார். அவர் சொல்றாரு, கொஞ்சம் மத்திய பிரதேசமும் குஜராத்தும் சத்தீஸ்கரும் இந்த மாதிரி வட மாநிலங்கள் கை கொடுக்கவில்லை என்றால் உத்தரப்பிரதேசம் மாதிரி இங்கேயும் காலை வாரிட்டு இருந்தான்னு வச்சுங்க, கதை சுத்தமா சோலி முடிஞ்சது. அதனால இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா திமுகவை வீழ்த்துவதற்கான வியூகம் என்ன, அத ரெண்டு பேரும் மனப்பூர்வமா தோல்வியை ஏற்றுக்கொண்டு இனி ஒதுங்கியிருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிவிட்டு பரஸ்பரம் இணக்கமா இருந்து வேலையை பார்த்து திமுக கூட்டணிகளை உடைக்கின்ற வேலையில இறங்கி அதற்கு பிறகு அடுத்தது ஆட்சியை பிடிக்க பாருங்கய்யா. இந்த மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியானது எப்படியா இருந்தாலும் மோடி அவர்கள் உருவாக்கிடுவாரு. ஆனா இனி தமிழகத்துல பாஜக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அதிமுக கூட்டணி வேண்டும், இனிமேவது யோசிங்க அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. யோ, நீ என்ன சொன்ன முதல்ல? அணி மாறுறாரு நிதிஷ்குமார், ஆட்சி அமைப்பில் சிக்கலாம் தானே கேள்வி கேட்டா, அதை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லும் போது நிதிஷ்குமார் அவர்கள் அணி மாறினாலும் சரி, இல்ல தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் அணி மாறினா கூட பாஜக ஆட்சி அமைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா நான் இங்க உட்காந்து பேசிட்டு இருந்த இந்த நொடி பொழுது வரைக்கும் பாஜக இருநூத்தி தொண்ணூத்தாறு கூட்டணியுடன் முன்னணியில் இருக்குது. காங்கிரஸ் கூட்டணியானது இருநூத்தி முப்பத்தி ஓரு தொகுதி முன்னணியில் இருக்கிறது. அதுலயும் பல பேர் வந்து பாஜகவில் வெற்றி பெற்று விட்டார்கள். பாஜக மட்டும் தனித்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு இடங்கள்ல முன்னணியிலும் வெற்றி பெறும் சூழ்நிலையும் இருக்குது. ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாஜக முழுமையாக வெற்றி பெற்று விடாது. ஏன்னா காங்கிரஸ் கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் பல வேட்பாளர்களுக்கு இடையில ஆயிரம் ஓட்டு வித்தியாசம் தான் இருக்கிறது.
அதனால கடைசி நேர வாக்கு எண்ணிக்கை எப்படி வேணாலும் மாறும். உதாரணமாக விஜயகாந்துடைய பையன் விஜய் பிரபாகரன் அவர்கள் கடைசி வரைக்கும் ரெண்டாயிரம் ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, ஆயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் ஓட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி கடைசியில வந்து பத்தாயிரம் ஓட்டுக்கு மேல தோத்துவிட்டார். அதே மாதிரி சௌமியா அன்புமணி அவங்க கடைசி வரைக்கும் போராடினாங்க. ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், பத்தாயிரம் அது வரைக்கும் டிஃபரெண்ட் காட்டினாங்க. ஆனா கடைசியில தோத்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு நாற்பது தொகுதிகளுக்கு மேலாக காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் வாக்கு வித்தியாசம் வெறுமனே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்துக்குள்ளதான் இருக்குது. அது எப்படி வேணாலும் மாறலாம். அதனால பாஜக இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு இருக்கிறது கூட்டணியுடன், அதனால ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக பாஜகவுக்கு அந்த தொகுதி கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. கடைசி வரைக்கும் வாக்கு எண்ணிக்கை நடந்து முடியட்டும் அப்படின்னு வந்து தமிழகத்தில் இருக்கிறவங்க உருட்டுறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னதான் தலைகீழ நின்னா கூட பாஜக ஆட்சி அமைப்பதை தடுக்க முடியாது. ஏன் தெரியுமா? நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், பாஜக தான் இந்தியாவில் சிங்கிள் லார்ஜ் பார்ட்டி. ஏற்கனவே பாஜக இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்று விட்டது தனித்து. அப்படின்னா காங்கிரஸ் இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்றாதான் பாஜக விட்டுட்டு காங்கிரஸை கூப்பிடுவாங்க. இல்லைங்க, நாங்க கூட்டணியுடன் வந்து இருநூத்தி முப்பத்தோரு தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்குங்க, அந்த பாருங்க ஆதரவு, எங்களை தான் அழைக்கணுங்க அப்படின்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. முதல்ல சிங்கிள் லார்ஜ் பார்ட்டியை தான் கூப்பிடுவாங்க. அதனால பாஜக எனக்கு தெரிஞ்சு இருநூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதிகள் வந்து வெற்றி பெறும். கூட்டணியுடன் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஆறும் கைப்பற்றும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதெல்லாம் நிதிஷ்குமார் அவர்களுக்கு நன்றாக தெரியும். நம்முடைய சரத்பவார் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் கிட்ட பல முறை பேசியிருக்கிறார். ஆனா பத்திரிகையாளர் மத்தியில நானா நிதிஷ்குமார் கிட்டயா பேசலையே அப்படின்னு சொல்றாரு. ஏன் தெரியுமா? நம்முடைய சரத்பவார் அவர்கள் நிதிஷ்குமார் கிட்ட பல முறை பேசினாரு. ஆனா பேசி கூட நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் நான் போக மாட்டேன், இண்டி கூட்டணி வேண்டாம்னு சொல்லிட்டு தானே நான் இங்க வந்தேன், நான் ஏன் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பத்தியா, நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் இண்டி கூட்டணி முகத்துல கரியை பூசிட்டாரு. அதுலயும் கூட்டணியை ஒன்று சேர்ப்பதில் வந்து பாத்தீங்கன்னா சரத்பவார் அவர்கள் கிங்காம். அதுலயும் அவரை மாதிரியான கிங் மேக்கர் உலகத்திலே கிடையாதான் அப்படின்னு ஒரு பில்டப். அப்படின்னா கூட்டணி அமைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது உத்தவ் தாக்கரே வந்து பாத்தீங்கன்னா காங்கிரசுடன் இணைத்து மகாராஷ்டிராவில் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அமைச்சிட்டாராம். பாஜக சித்தாந்தமும் உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா கட்சியுடைய சித்தாந்தமும் ஒன்னா. ஆனா நேர் எதிரே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடன் வந்து உத்தவ் தாக்கரே அவர்களை சேர்த்துட்டாராம் நம்ம சரத்பவார் அவர்கள். அந்த அளவுக்கு எதிரெதிர் சித்தாந்தத்தையே வந்து பார்த்தா ஒன்னா இணைச்ச சரத்பவார் எவ்வளவு பெரிய கிங் மேக்கர் தெரியுமா? அதனால நிதிஷ்குமார் கூட்டின்னு வந்துருவாரு, தெலுங்கு தேச கட்சியினுடைய சந்திரபாபு நாயுடு அவர்களை கூட்டின்னு வந்துருவாரு. அதன் மூலமாக காங்கிரஸ் ஆனது ஆட்சி அமைக்க போது பேசிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு வந்து பேசுறாங்க எல்லாரும். ஆனா ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சு போச்சுன்னா நம்ம ஆளுமை கேள்விக்குறி ஆகுமே என்பதற்காக சரத்பவார் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் பேசலீங்கோ அப்படின்னு சொல்றாரு. ஆனா பல பேர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர்களை பேசியிருக்கிறாரு. ஆனா எப்படி பேசினாலும் சரி, மோடி அவர்களை ஆட்சி அமைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. பாஜக சிங்கிள் லார்ஜ் பார்ட்டி என்ற அடிப்படையில நம்ம மோடி அவர்களை தான் கூப்பிட்டு ஆட்சி அமைக்க சொல்லுவாங்க. அதுலயும் திரௌபதி முர்மு அவர்கள் பாஜகவினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டவங்க. அவங்க உடனடியாக மோடி அவர்கள் ஆட்சி அமைச்ச உடனே வந்து ஏப்பா பெரும்பான்மையை நிரூபிப்பா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. கால அவகாசம் கொஞ்சம் கூடுதலாக தருவாங்க. அதற்குள்ளாக சுயேட்சைகளையோ இல்ல பாஜகவில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளையோ சரி கட்டி மூன்றாவது முறையாக ஆட்சி ஜாம் ஜாம் நடக்கும். யாரு அணி மாறினாலும் சரி, பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராவதை தடுக்க முடியாதுங்கோ. இந்த பக்கம் செம மழை வருதுங்க. கொஞ்சம் அப்படியே கேமராவை திருப்புறம் பாருங்க. மின்னலும் இடியும் மழையும் பயங்கரமா வருதுங்க. அதனால நான் இங்க இருந்தேன்னு வச்சுங்களேன், நான் வந்து கண்டமாயிடுவேங்க. அதனால நான் இப்போதைக்கு வெளியேறேங்க. நம்ம மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆட்சி அமைப்பதுல எந்த விஷயத்திலும் பிரச்சனை கிடையாது பாஜகவுக்கு. ஆனா அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலையாவது உன்னால நான் கட்டேன், என்னால நீ கட்டேன் என்ற மன ரீதியில இல்லாம ஒருமித்து திமுக எதிர்ப்புல உறுதியா இருங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்பா திமுக வீழ்த்துவதற்கு இந்த பலம் போதாது, இன்னும் கொஞ்சம் நாம கூட்டணி போட்டாதான் சரியா இருக்கும், இல்ல கட்டமைப்பை உருவாக்கணும். அது வரைக்கும் அதிமுகவோட இருப்பது தான் நல்லது அப்படின்னு நினைச்சு எல்லா விஷயத்திலும் விட்டு கொடுத்து திமுக வீழ்த்துக்கின்ற வேலையில பார்க்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன், நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி தான் பாஜக அப்படின்னு பிரச்சாரத்தை பண்ணிடுவாங்க. ஆனா உண்மையாகவே பாஜக நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி தானா தமிழகத்துல? கள நிலவரம் மாறி இருக்குதா? நாளைக்கு பார்க்கலாம் வீடியோவில். நன்றி நண்பர்களே.